ஃப்ரெண்ட்ஸ், ஜிஎஸ்டி ரீதியாக அஹ், பல பேர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க, நிசான் உடைய கார்ஸில் எந்த அளவுக்கு வந்து ப்ரைஸிங் குறைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நிசான் கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கார் மட்டும்தான், நிசான் மேக்னைட். ஒன் மேன் ஆர்மியாக இருந்தாலும் ஆக்சுவலி மார்க்கெட்டில் நிறையாவே சேல் ஆகுதுங்க நிசான் மேக்னைட். இந்த நிசான் மேக்னைட்டுக்கு ரெண்டு வகையான என்ஜின் ஆப்ஷன்ஸ் மற்றும் நாலு வகையான கியர் பாக்ஸ் ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஸோ வாங்க, எந்தெந்த வேரியண்ட்டுக்கு எவ்வளோ ப்ரைஸிங் குறைஞ்சிருக்கு அதை பார்த்துடலாம். ஸோ இந்த நிசான் மேக்னைட்டோடைய என்ட்ரி லெவல் விசியா வேரியண்ட் அது வந்து முன்ன இருந்த ப்ரைஸிங் வந்து ஆறு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய் எக்ஷோரூம். ஓகே, அது இப்போ வந்து அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் ரூபாய் எக்ஷோரூம் அப்படின்னு வருதுங்க. ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு ப்ரைஸிங் பொறுத்தவரை. உங்களுக்கு வந்து ஃபைவ் ஸ்டார் சேஃப்டி ரேட்டிங் மற்றும் சம ஸ்பேஷியஸான கேபின், சிக்ஸ்டீன் இன்ச் வீல்ஸ், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த வேரியண்ட்லேயே கிடைக்குது இந்த ப்ரைஸில் அப்படின்னு இருக்கும்போது இது ரொம்ப ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயமா நான் வந்து இப்போ சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? இதே விசியா வேரியண்ட்டில் உங்களுக்கு ஏஎம்டி வேணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முன்ன இருந்த ப்ரைஸிங் ஆறு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் எக்ஷோரூம். அது இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபாய் அப்படின்னு குறைஞ்சிருக்கு. ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் பேஸ் வேரியண்ட்டுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே நான் டர்போ உங்களுக்கு வந்து manual and A M T top level variants அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா Tekna plus variant. So Tekna plus வந்து nine point two seven lakh இருந்துச்சுங்க ex showroom pricing manual non turbo. Okay, அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் அப்படின்னு குறைஞ்சிருக்கு. எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் பிரைசிங் வந்து குறைஞ்சிருக்கு டாப் வேரியண்ட்ல மேனுவலுக்கு. ஓகே, அதே ஏஎம்டி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Tekna plus nine lakhs eighty two thousand இருந்துச்சு முன்ன. இப்போ அது பார்த்தீங்கன்னா eight lakhs ninety eight thousand அப்படின்னு வந்து பிரைசிங் குறைஞ்சிருக்கு. எண்பத்தி மூவாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு நீங்கள் டாப் வேரியன்ட் எடுத்தாலுமே. அதே டாப் லெவல் டெக்னா பிளஸ்ல டர்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டர்போ மேனுவல் வந்து ten lakhs fifty four thousand இருந்துச்சுங்க முன்ன. இப்போ அதே variant nine lakhs sixty four தௌசண்ட்க்கு இறங்கியிருக்கு. தொண்ணூறாயிரம் ரூபாய் இறங்கியிருக்குங்க. அதே உங்களுக்கு வந்து டர்போ சிவிடி இருக்கிறதுலே டாப் லெவல் வேரியன்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் இருந்துச்சுங்க எக்ஷோரூம் பிரைசிங். இப்போ அதே வேரியன்ட் வந்து பத்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இறங்கியிருக்கு. ஒரு லட்சம் ரூபாய் இறங்கியிருக்குங்க Nissan Magnite top level turbo C V T வேரியண்ட்டுக்கு. So எனக்கு தெரிஞ்சு இதை விட ஒரு சரியான வேல்யூ ஃபார் மணி கார் இந்த காம்பேக்ட் எஸ்யூவி கேட்டகரியில் இல்லை. நான் டர்போ டர்போ அப்படின்னு நீங்கள் எது எடுத்தாலுமே சூப்பராக இருக்கு. இதுல இன்னொரு ஹைலைட் என்ன சொல்லிட்டுங்களா? இந்த ஜிஎஸ்டி ரீதியாக குறைய போற இந்த price difference and additional extra ஆஃபர்ஸை இப்போவே வந்து கம்ப்ளீட்டாக கம்பைண்டான ஆஃபர்ஸாக கொடுத்துட்டு இருக்காங்க. நிசான் மேக்னைட்ல நீங்க எந்த வேரியன்ட் இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்ன நீங்க வாங்கினாலுமே இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவிஎம் நிசான் ஷோரூம் தான். ஸோ அவசியம் நீங்க மேலும் விவரங்கள், டீடைல்ஸ் அண்ட் வண்டியை பத்தின டீடைல்ஸ் எல்லாத்துக்குமே காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் நம்பர் மேலே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன்.